அணுவுக்கு அணுவாய் அப்பாலுக்கு அப்பாலாய் கணுமுற்றி நின்ற கரும்புளே காட்டி, கணுமுற்றி நின்ற கரும்பிற்குள் எங்கு சுவை இருக்கின்றது இல்லை என்று தனியாய் சொல்ல முடியாது. எவ்வாறு இனிப்புச் சுவை முழுமையாக கணுமுற்றி நின்ற கரும்பிற்குள்ளே பரவி இருக்கின்றதோ, அதுபோல் நம் எல்லோருடைய உயிருக்குள்ளும் அங்கு இங்கு என்று சொல்லவே இயலாதபடி கணுமுற்றி நின்ற கரும்புளே இனிப்புச் சுவை இருப்பது போலே பரவி கிடக்கின்றார் கணபதி பரம்பொருள். தயவு செய்து அடுத்த சில மணித்துளிகளை லைவ்ல நீங்க கேள்வி கேட்டு அதுக்கு நான் பதில் சொல்லி, இது எல்லாம் இந்த நேரத்தின் உத்தமமான பலன் இல்லைங்க. அது சாதாரண நாள்ல பண்ணிக்கலாம். சாதாரண நாள்ல பல நாள் லைவ்க்கு வரேன், நீங்க என்ன வேணா கேள்வி கேளுங்க. இப்பவும் புதிய தலைமுறையில நேரலையில இணைந்திருக்கிற அன்பர்கள் பல பேர் கேட்கறீங்க, இவர் முதல்வர் ஆவாரா அவர் முதல்வர் ஆவாரா? ஐயா, எந்த அரசியல் கேள்விக்கும் நான் பதில் சொல்ல மாட்டேங்கய்யா. நான் பொலிட்டிக்கல் கமெண்டேட்டர் கிடையாது. அதே மாதிரி நான் சோசியல் ஆக்டிவிஸ்டும் கிடையாது சமூக விஷயங்களை பத்தி பேசுறதுக்கு. இன்று விநாயக சதுர்த்தி நன்னாள். அடுத்த ஒரு சில மணித்துளிகளாவது எல்லாத்தையும் ஓரங்கட்டிட்டு எல்லாத்தையும் கீழே போட்டுட்டு கணபதி பரம்பொருளோடு நம் உணர்வை இணைப்போம்.
உங்கள் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வுகளை பெற பகவான் நித்யானந்தரை கேளுங்கள். ஆஸ்க் நித்யானந்தா AI சேனலை சப்ஸ்கிரைப்.